அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள், சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என ஏற்படக்கூடிய மாறுதல்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்ல பல நிகழ்வுகளும் இனிமையான செய்திகளும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை துலாம் ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் குறிப்பாக ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் மிக பெரிய அளவில் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. குறிப்பாக ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் திட்டமிடக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உத்தியோக ரீதியாக சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்காக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய பலனை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சனி. எனவே நீங்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக சுப நிகழ்வுகளை திட்டமிடுவதாக இருந்தாலும் புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றம் என எதுவாக இருந்தாலும் அவற்றை நிறைந்து பெறுவதற்கான யோகம் சனியின் அமைப்பு காரணமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது தொழில் ரீதியாக அசூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை சனி பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரனும் இந்த தருணம் முழுவதும் சாதகமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்டதை விட அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைந்து பெறக்கூடிய வகையில் பல மாறுதல்களை அடுத்தடுத்து அதிரடியாக சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு வகையில நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக ஆறில் வீற்றிருக்கிறார். ராகு ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் அல்லாது அவருடன் இணைந்து பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் வலுவாக ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த இரண்டு கிரக நிலைகளுமே ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்களிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு. ராகு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் ஆறில் இருப்பது, அதுவும் செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். திட்டமிட்டதை விட நல்ல ஒரு மாறுதல் வலுவாக விவசாயம் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகத்தை மங்களகரகரான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் திட்டமிடும் போது ஏற்பட்ட தடைகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு விலகுகிறது என்பதை ஆறில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய ராகுவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை சந்தித்து வந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சிக்கல் விலகும். புதிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது விரயத்தில் கேது சஞ்சரிப்பதால் சுப விரயம் அதிகரிக்குங்க. சுப விரயம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது அவற்றை முதலீடுகளாகவும் அவற்றிலிருந்து பண வரவை பெறக்கூடிய வகையில் பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குருவின் சுப பார்வை கேதுவின் மீது பதிகிறது. அஷ்டமஸ்தானம் பத்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் குருவின் சுப பார்வை பதிவதால் பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகுகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே திட்டமிட்டதை விட நல்ல மாறுதல் உண்டு. ரெண்டு, நான்கு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை குரு வலுவாக பார்க்கிறாருங்க. இரண்டாம் இடம் ஆகிய குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக எழக்கூடிய தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் குறையும். மன வருத்தம் குறைந்து குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சுபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் அஷ்டமஸ்தானத்தில் குரு வீற்றிருந்தாலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். விரய செலவுகளும் சுப விரயங்களாக அதிகரிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனும் மிக வலுவாக இருபதாம் தேதி வரை சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவர் சப்தமஸ்தானத்தில் இருப்பது நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருபதாம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கிறார். எனவே அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதும் ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கி கொடுக்கிறது. குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியாக அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயம் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான போட்டி, பொறாமை, சிக்கல் நீடித்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாண்டு முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்ல செய்தி நிச்சயமாக கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகள் சற்று கடுமையாக தான் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக அரசியல் சார்ந்த பணிகள் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதும் இருபத்தி நான்காம் தேதி வரைக்குமே வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் வீற்றிருக்கிறார். வித்யாகாரகரான புதன் ஏழில் வீற்றிருப்பது எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அணுகுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல வகையில உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தடுமாற்றம் இல்லாமல் சிறப்பாக சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல ஆற்றல் உண்டு. மேலும் கல்வி ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே விரும்பிய பாடப்பிரிவும் விரும்பிய கல்லூரியில் பயில்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அடிக்கடி சந்தித்து வந்த பல நெருக்கடிகள் விலகும். ஆனால் உஷ்ண கிரகமும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் பெரும்பாலும் குருவுடன் இணைந்து முழுமையாக சஞ்சரிக்கிறார். எனவே உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சிறு வேலையாக இருந்தாலும் கூட அதில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய இந்த வேளையில் ஆரோக்கிய தொல்லையும் அதிகரிக்கலாம். உணவு பழக்க வழக்கங்கள்ல அதிக கவனம் தேவை மற்றும் எந்த பணியை மேற்கொண்டாலும் திட்டமிடாமல் செயல்படுத்த முயற்சி செய்யக்கூடாது. திட்டமில்லாமல் செய்யக்கூடிய வேளையில் சில தடுமாற்றமும் பின்னடைவுகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சனி தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன். இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவந்து காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல நிகழ்வுகள் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நடைபெறும்.